பத்தாம் வீட்டு அதிபதி, அதாவது நம்முடைய தொழில், உத்தியோகம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். பத்தாம் இடத்துல ஒரு மனிதன் பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அவன் படுத்துக்கிட்டு சாப்பிடலாம். மகம் புறத்துல பிறந்தா கண்டிப்பா சிம்ம ஃபர்ஸ்ட் திசையே ஆரம்ப திசையே சுக்கிர தசை தான் ராஜா. அப்ப சுக்கிர தசை உங்களுக்கு எப்படி யோகத்தை கொடுத்துரும் உங்களுக்கே தெரியும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டானா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படா முடிக்கணுங்கிற சிந்தனை சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நம்ம ஆடம்பர சொகுசுக்கார சொகுசு பொங்கலுக்கு அவர் தான் அதிபதி. பெரிய பெரிய இந்த உணவு சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் அவர் தான் அதிபதி. இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, தாம்பத்தியத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். இவ்வளவுக்கும் சுக்கிர பகவான் வர்றாரு. உங்களுக்கு அவர் எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? மூன்றாம் வீட்டு அதிபதி. இப்ப மூணாம் இடத்துல என்னங்க இருக்குது? வெற்றி இருக்கு ராஜா. உன்னுடைய வெற்றி மூணாம் இடத்துல தாங்க இருக்குது. இனிமே எல்லாமே டோட்டலா மாறும். எப்படி எல்லாமே டோட்டலா மாறும். உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்குது இந்த காலகட்டத்துல. அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? பனிரெண்டு ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் இரண்டாம் தேதி சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா இருபத்தி அஞ்சாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி, ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசினா சிம்ம ராசி மட்டும் நம்ம சொல்ல முடியும். எப்படி? ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம் கொண்ட ஒரே ராசி சிம்மம் தான். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டான்னா பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரர், தெரியுங்களா? எப்படி ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டான்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படா முடிக்கணுங்கிற சிந்தனை சிம்மத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே சிம்ம ராசின்னு நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது ஆட்சி பெற்ற சுக்கிரன் வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலமாவார். ஒண்ணு ரிஷபத்துல ஆவார், அடுத்து துளாராசில ஆவார். அப்ப இப்ப பாருங்க, துளாராசில அவர் ஆட்சி பலமாகிறார் நவம்பர் மாசம் இரண்டாம் தேதி. இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல திசா புத்தி என்ன திசை வருது, கண்டிப்பா சுக்கிர தசை சிம்மத்தை பொறுத்தவரை வரும். ஏன்னா இதுல நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ஒண்ணு மகா நட்சத்திரம், அடுத்து பூர நட்சத்திரம், அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், இதெல்லாம் பிறந்திருப்பீங்க. எல்லாத்துக்குமே இந்த உத்திரத்தை விட்டுட்டு மகம்புறத்துல பிறந்தா கண்டிப்பா சிம்ம ஃபர்ஸ்ட் திசையே ஆரம்ப திசையே சுக்கிர தசை தான் ராஜா. அப்ப சுக்கிர தசை உங்களுக்கு எப்படி யோகத்தை கொடுத்துரும் உங்களுக்கே தெரியும். ஜாதகத்துல நல்லா இருந்தால் சுக்கிர தசை ஆரம்பத்துல செம்ம யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு பெருங்குண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்கெல்லாம் அடிக்க போது மிகப்பெரிய யோகம். இதாங்க சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு. உங்க விதி ஜாதகத்துல மட்டும் சுக்கிர பகவான் நல்லவரா கெட்டவரா மட்டும் நீங்க பாத்துக்குங்க. இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா கண்டிப்பா இதை நீங்க கண்டிப்பா பாத்துக்கணும். எப்படி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரன் நல்லவரா கெட்டவரா இதுதான் நீங்க பார்க்கணும். ஏன்னா சிம்மத்தை பொறுத்தவரை நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்கும். நீங்க இருந்தாலும் இப்ப ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருப்பாங்க. அதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் பரிகாரத்தை கொடுத்தாங்க. இந்த கோவிலுக்கு போனா இந்த பரிகாரம் சரியாகும், இந்த பூஜை பண்ணா இது சரியாகும், ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனால தயவு செய்து ஒரு பொதுப்பல் நாடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கணும்னா சுக்கிர பகவான் தாங்க அதிபதி. கலைகளுக்கு அவர் தான் அதிபதி, ஆசைக்கு அவர் தான் அதிபதி, ஆண்களுக்கு மனைவிக்கு அவர் தான் அதிபதி, நம்ம ஆடம்பர சொகுசுக்கார சொகுசு பொங்கலுக்கு அவர் தான் அதிபதி, பெரிய பெரிய இந்த உணவு சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் அவர் தான் அதிபதி, இல்லற வாழ்க்கை திருமண வாழ்க்கை தாம்பத்தியத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் தான். இவ்வளவுக்கும் சுக்கிர பகவான் வர்றாரு. உங்களுக்கு அவர் எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? மூன்றாம் வீட்டு அதிபதி. இப்ப மூணாம் இடத்துல என்னங்க இருக்குது? வெற்றி இருக்கு ராஜா. உன்னுடைய வெற்றி மூணாம் இடத்துல தாங்க இருக்குது. நீங்க தோப்பீங்களா ஜெயிப்பீங்களா எல்லா விஷயத்திலும் சரி, அது எதா இருந்தாலும் சரி, தோப்பீங்களா ஜெயிப்பீங்களா, இது மூணாம் இடத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான் வர்றார். அடுத்து பத்தாம் வீட்டு அதிபதி, அதாவது நம்முடைய தொழில், உத்தியோகம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். பத்தாம் இடத்துல ஒரு மனிதன் பத்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அவன் படுத்துக்கிட்டு சாப்பிடலாம். அதுக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காரு தெரியுமா? இப்ப மூணாம் இடத்துல முயற்சியில வெற்றியில உட்கார்ந்து ஜெயிக்க போறீங்க, நீங்க தோக்க மாட்டீங்கன்னு அவர் சொல்றாரு. எப்படி நீ ஜெயிக்க ரெடியா இருன்னு சொல்றாரு. இப்ப உங்க ஜாதகத்துல தசாபதி சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்தா இப்ப பாருங்க, உங்களை யாருமே தோற்கடிக்க முடியாது.
ஏன்னா சுக்கிரன் சூரியன் இணைஞ்சிருக்கு. அதனாலதான் நீங்க உங்களை யாரும் தோக்கடிக்க முடியாதுன்னு நான் வார்த்தையை சொல்றேன்னா சொல்லவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சனி பகவான் கெட்டு போயிருந்தா உங்களுக்கு என்ன பண்ணாரும் உங்களுக்கே தெரியும். இந்த மார்ச் மாசத்துல இருந்து கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க தெரியுங்களா? வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க. கடன், பகை, எதிரி இருக்கு, திருமணத்தை தடை இருக்கு, உடம்பு ஆரோக்கியத்தை தடை இருக்கு, கணவன் மனைவியில ஒரு மருத்துவ செலவு பார்த்துறீங்க, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, குழந்தை பாக்கியத்தை தடை தருது, பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு எதுவுமே ஒரு ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. இதை கேட்டு பாருங்க ராஜா, சும்மா கேளுங்க. நீங்க சிம்மராசியை பொறுத்தவரை கேளுங்க, படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் ஏதாச்சும் ஒரு கை வச்சாரா மட்டும் கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இவங்களை என்ன சனி? அஷ்டம சனி. எல்லாமே தடங்களை கொடுத்து போடுச்சு, எல்லாமே நிம்மதி இல்லாத தன்மையை தள்ளப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போடக்கூடிய ராசி சிம்ம ராசியா இருந்திருக்கும். இனிமே எல்லாமே டோட்டலா மாறும். எப்படி? எல்லாமே டோட்டலா மாறும். உங்க வாழ்க்கையில மிக பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்குது இந்த காலகட்டத்துல. கவலைப்படாம பயணிங்க. எப்படி? கவலையை விட்டுருங்க, உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தா மட்டும் போதும், வாழ்க்கையில உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப சுக்கிரபகவான் சூப்பரான யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இப்படி சுக்கிரபகவான் வரானா சூப்பரான யோகத்தை கொடுப்பார். தயவு செய்து உங்க ஜாதக தசாபதி மட்டும் பாத்தீங்கன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த சிம்மம் தான். அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் சிம்ம ராசி தான். கண்டிப்பா இந்த வீடியோ கடைசி மட்டும் வீடியோ பார்க்க, நட்சத்திர பலன் கொடுக்குறோம். கண்டிப்பா இந்த வீடியோ மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோங்க. ஏன்னா மூணாம் இடத்துல சுக்கிரன், நாலாம் இடத்துல செவ்வாய், புதன் எல்லாமே கேந்திர யோகத்துல இருக்கு. குரு சனி பகவானை பாக்குறாரு. அப்ப அஷ்டம சனியை கொஞ்சம் குறைக்க பார்ப்பாரு இந்த இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்கணும். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல சுக்கிரன் எங்க பாக்குறாரு? ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அது எல்லாமே குரு பகவான் வேலை உத்தியோகஸ்தான அதிபதி பாக்குறப்ப யாருக்கெல்லாம் குரு சுக்கிரன் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் வேலை உத்தியோகத்துல சிறு இடமாற்றம் கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலமான மாற்றம் வரும். ஏன்னா மூணாம் இடத்துல வந்தா வெற்றி வரணும். இப்ப ஏதாச்சும் இடத்த மாத்தணும், அப்படி பிளான் மனசுல ஓடும் பாருங்க உங்களுக்கு. நவம்பர் இருபத்தஞ்சாவது வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு உங்க லைஃப் லைஃப்ல பாத்துக்கங்க. வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை, பிஆர் கிடைக்கல, மற்றபடி வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, இதெல்லாம் இருந்தா பிரச்சனை இருக்காது. நல்ல வேலை உத்தியோகம், நல்ல அனுகூலமான வேலை. இந்த சுக்கிரபகவான் நல்லா இருந்தா, அந்த சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப சூப்பரான வேலை, வேலை உத்தியோகம் ஒரு சேஞ்ச் கிடைக்கிறது, வேலை மாறக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு வரும். இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு பிரச்சனை சரியாகும். கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எப்படி? கடன் பிரச்சனை உங்களுக்கு இல்லை, கடனே கிடையாது, இனிமே கடனே வராது. தொழில நிறைய நஷ்டப்பட்டு கடப்பட்டு ரொம்ப துன்பப்பட்டு துயரப்பட்டிருப்பீங்க, இனிமே இருக்காது. கடன் பிரச்சனை வராது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, தனியார் லோனோ இல்லை கவர்மெண்ட் லோன், எந்த பேங்க் லோன் கிடைக்கும். நிறைய பேர் பாருங்க வேலை உத்தியோகத்துல மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் இருப்பார். வீடோ இடமோ பூமியோ ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, இல்லை கட்டியிருப்பீங்க, வண்டி வாங்குறதுல காசு பணத்தை போட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்கணும், நடந்திருக்கணும். கண்டிப்பா கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ தொழில் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் புதுசா பண்றவங்க தொழில் பண்ணுவாங்க, ஜாதக தசாபதி தொழில் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. அஷ்டம சனி நல்லா இருக்கார மட்டும் பாருங்க, சுக்கிரபகவான் மட்டும் நல்லா இருந்தா போதும், இப்ப எல்லாமே வெற்றி உங்களுக்கு பாத்துக்கு.
திருமணம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள் தாமதம் எல்லாமே விலகிரும். இப்ப திருமணத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். சுக்கிரவான் மூணாம் இடத்துல இருந்தா மூணு ஏழு பதினொன்று தான் ஆக்டிவேஷன் பண்ணுவார். புடிச்ச பெண்ணை காதல் திருமணம், குழந்தை பாக்கியது எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தைக்காரகர் யாரு? குரு. கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை குச்சத்துல உட்காந்துட்டு அப்ப குழந்தை பாக்கியத்தை கொடுக்க தான் பாப்பாரு. வெளிநாட்டை உங்களை ஏத்ததான் பாப்பாரு, வெளியூர்ல போக தான் பாப்பாரு. நிறைய ஒரு நல்ல விஷயத்தை பாப்பாரு. திடீர் யோகத்தை, லாட்ரி யோகத்தை கொடுக்க தான் பாப்பாரு. எல்லாத்துக்குமே சொல்றேன் நான். இந்த சுக்கிர பேச்சுல நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருந்தா கண்டிப்பா எடுத்து பாருங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து பாருங்க, வெற்றி நிச்சயம். மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க, ஐடிஐ ஃபீல்ட் நல்லா இருக்குங்க, ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்குங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்குங்க, அடுத்து வெளிநாடு வெளியூர் பிசினஸ் நல்லா இருக்குங்க, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல விஷயம் நடக்கும்போது பாத்துக்கோங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுவார். எந்த ஒரு கெட்டதை பத்தி நீங்க சிந்திக்காதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல வெற்றி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு சிம்மத்துக்கு. இப்ப நட்சத்திர பலப்பா முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கையான குணம் இருக்குங்க. இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவொன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா ஷார்பா இருக்கும். எப்படி தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், பயங்கரமான வெற்றியை யோசிக்கக்கூடிய குணம், இந்த அதிகமா அந்த மக நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். பாத்துக்க, எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எல்லா வேலையும் பயங்கரமா டேலண்டான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மக நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே லைஃப்ல பாருங்க சூப்பரா இருக்கு. இப்படி மக நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்தே தீரும். பாத்துக்கோங்க. நல்ல விஷயம் நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும். என்ன காரணமா சுக்கிரன் சாரத்துல போறாரு கேது. அப்ப படிப்பு கல்வி, அரசாங்க வேலை, வேலை உத்தியோக மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், பொதுமக்கள் ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, கௌரவம், ஆசைப்பட்ட விஷயம், இது எல்லாமே அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. நான் சொல்றது மகனத்துல பிறந்தது. இப்ப எல்லாமே டைம் சூப்பரா இருக்கு. அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். திடீர் யோகம் தேடி வரும். அடுத்து பூர்ண பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மருத்துவ செலவு, வரைய செலவு, குடும்பத்துல ஒரு கலகம், பிரச்சனை எல்லாமே பார்த்தது யாருன்னா நீங்க மட்டும்தாங்க. கேட்டு பாருங்க. பூர்ண அதாவது இந்த பூர்ண பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குடும்ப ரீதியில, வருமானம் இல்லை, பொருளாதார ரொம்ப தடைகளை சந்திச்சாங்க. ஏன்னா இப்ப இவங்க எப்போதுமே நாகரிகமானவங்களும், ஒழுக்கமானவங்களும், திறமையானவங்களும், டேலண்டானவங்களும் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்புகளில் ஒரு மாற்றமோ, தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் சொல்றது பூர்ண சில பிறந்தவங்க சொல்றாங்க. லைஃப்ல சூப்பரான ஒரு அனுகூலம் வருது. இப்போ ஒண்ணும் இல்ல, திருமணத்தை பத்தி பேசுறதோ, படிப்பு கல்வி சார்ந்த விஷயமோ, இல்ல அரசியலோ, திடீர் யோகமோ, தொழில ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்போ எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு சிறு ஒரு விஷயத்துல உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இப்ப வீடு, இடத்துல, பூமியில காசு பணத்தை போட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். நான் சொல்றது பூர்ண பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்கா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த உத்திராட்சியில பிறந்தவங்க எதுலையுமே நல்லா ஒரு தைரியமான குணம் இருக்கும். எப்படி இவங்கள மாதிரி யாரும் தைரியமா யோசிக்க முடியாது. பயங்கரமா தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையா இருக்கணும் எல்லாமே பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புல இருக்கணும். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கிட்ட அதிகமா இருக்கு. நீங்க கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, உங்களுக்கு பாருங்க, பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இடமோ வீடோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோக உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். நீங்க நினைக்கக்கூடிய காரியம் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் பாத்துங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். சூப்பரான ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. நான் சொல்றது இந்த உத்திரத்துல பிறந்தவருக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க, நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல விஷயம் காத்திருக்கு பாத்துங்க.